தாம்பரத்தில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் உடல்நலம் பேணுதலை வலியுறுத்தும் வகையில் 5000க்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்ட பிரம்மாண்டமான மாரத்தான். சென்னை தாம்பரம் மெப்ஸ் உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்பு சார்பாக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, உடல்நலம் பேணுதல் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாபெரும் மாரத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. தாம்பரம் மெப்ஸ் பகுதியில் இருந்து திருநீர்மலை சாலை வழியாக சென்று மீண்டும் வந்தடையும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மாரத்தான் போட்டியை மெப்ஸ் ஆணையாளர் அலெக்ஸ் பால் மேனன் மற்றும் துணை போக்குவரத்து காவல் ஆணையர் சமேசிங் மீனா ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதில் 5000க்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டு 5 கிலோமீட்டர் முதல் 21 கிலோமீட்டர் தூரம் ஓடினர். மாரத்தான் போட்டியை முழுவதுமாக நிறைவு செய்த அனைவருக்கும் பதக்கங்கள் வழங்கப்பட்டது. மேலும் முதல், இரண்டாம் மற்றும் மூன்றாம் இடங்களை பிடித்தவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் மக்கள் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
மெப்ஸ்லான் இது வந்து சுற்றுச்சூழல் மற்றும் ஹெல்த்திக்காக, அதாவது நம்ம வந்து உடம்ப வந்து எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினைக்கிறோம். பட் அதுக்கான முயற்சி இல்லை. இந்த மாதிரியாவது ஒன்று தொடங்குவோம் அப்படின்னு தொடங்கியிருக்காங்க. இன்றைக்கி வந்து 5 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர், 21 கிலோமீட்டர், நிறைய வெரைட்டியாக எல்லாத்துலேயுமே நிறைய பேர் கிட்டத்தட்ட 5000த்துக்கு மேலே ஓடிருக்காங்க. ஃபஸ்ட்டு மேரத்தான் நம்ம ஓடுறதுக்கு காரணமே என்னென்னா ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். எல்லாருமே சாக தான் போகிறோம், அதில் யாருக்கும் இல்லை. பட் என்னென்னா ஹாஸ்பிட்டல் போகாமல் பணம் செலவு பண்ணாமல் நிறைய பேருக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த வகையில் நம்ம நம்ம உடம்ப பார்த்துக்கணும், சீக்கிரம் தூங்கணும், காலைல சீக்கிரம் எழுந்திரிச்சி ஓடணும். நான் வந்து 2014லேருந்து ஓடிட்டுருக்கேன். நிறைய மேரத்தான் ஓடிட்டேன். 42 ஓடிட்டேன், 21 ஓடிட்டேன், இப்போ 10K. So ரெகுலராக ஓடணுங்கிறத விட ஃபஸ்ட்டு காலைல எழுந்திரிக்கணும். அதுக்கு முன்னாடி நைட்டு நல்லா தூங்கணும். மினிமம் ஒரு 6 ஹவர்ஸாவது தூங்காமல் நம்ம எழுந்திரிக்கவே கூடாது. அதனால தான் நீங்கள் அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் மயக்கம் போட்டு விழுவாங்க. அப்புறம் ஆல்கஹால்லேருந்து இதுலேருந்து வெளியே வர முடியும். நீங்கள் ரெகுலராக ஓடிட்டே இருக்கும்போது ஆல்கஹாலே வந்து நமக்கு வேண்டான்னு தோணும். அது மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது.
இப்போ இன்னைக்கு அதிகாலையில் இவ்வளோ பேர் அசம்பிள் ஆயிருக்காங்க. இது போதுமான அளவுக்கு விழிப்புணர்வு இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை இன்னும் நிறைய பேர் இந்த மாதிரி கூட்டத்தில் கலந்துக்கணும்?
நிச்சயமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னையில் எல்லா இடத்துலையும் குப்பைகளை பார்க்க முடியும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் நம்ம பண்ணும்போதும் குப்பை போடக்கூடாது, மரங்கள் வளர்த்தணும், அதை பாதுகாக்கணும். அதை தாண்டி இதெல்லாம் பண்ணுனா நமக்கு வந்து நல்ல ஒரு ஆக்சிஜன் கிடைக்கும் அப்படிங்கிறது. அது நீங்கள் இங்கே எல்லாரையும் பார்க்க முடியும். நிறைய குப்பைகளை யாரும் அங்கங்கே தூக்கி போடாமல் இருப்பாங்க. ஸோ இங்கேருந்து எதுவுமே இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம் ஒரு அவேர்னஸ் அப்படிங்கிறது தான்.
இப்போ இந்த மாரத்தான் போட்டியில் நீங்கள் கலந்துக்கிறீங்க, பல வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய ஹெல்த், உங்களுடைய டிப்ஸ் ஏதாவது?
என்னோட டிப்ஸுன்னு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நான் இது வரைக்கும் ஹாஸ்பிட்டல், அதாவது இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிட்டதே கிடையாது. ஒரு தலைவலி வந்தால் நிறைய தண்ணி குடிப்பேன், குருமிளகு சாப்பிடுவேன், ஜீரகம் சாப்பிடுவேன், இந்த மாதிரி தான். ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு போனதில்லை இது வரைக்கும். எனக்கு வந்து 38 வயசு ஆச்சு. ஆனாலும் நான் வந்து ஹெல்த்தியாக இருக்கேன். என்னோடய பிரசவம் நார்மல் பிரசவமாக இருந்தது. இதெல்லாம் எனக்கு ரொம்ப ஹாப்பி. கேன்சர் வந்தவங்க ஓடுறதுனால கேன்சர்லேருந்து தப்பிச்சிருக்காங்க, நல்லா இருக்காங்க. அது பலவேறு கேன்சர்ஸு. அதே மாதிரி சுகர், நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா ரெகுலராக ஓட ஆரம்பிச்சிங்கன்னா, ஒன்றும் இல்லை, ஒரு எக்ஸாம்பிள், நமக்கு சளி பிடிச்சிருக்கு, காய்ச்சல் இருக்குன்னு நம்ம உடனே போத்தி படுக்கிறோம்ல, நீங்கள் ஒரு 2 கிலோமீட்டர் கொஞ்சம் ஓடி பாருங்கள், இம்மீடியட்டாக சரியாயிடும். அந்த அளவுக்கு பாடி வந்து ரத்த ஓட்டம் ரொம்ப நல்லா கிடைக்கும். அதனால் நிறைய நோய்கள் வந்து விடுபடலாம். ஏன்னா ஒரு டாக்டராக எனக்கு சொல்ல தெரியாது, பட் நான் வந்து அனுபவிச்சது. என்னால் இன்றைக்கி ஒரு கோல்டு இருக்குது, ஓட முடியாது, நம்ம இந்த ஃபீல் பண்ணி படுத்துட்டோம்னா அது இன்னும் அதிகமாகிட்டே இருக்கும். ஆனால் அந்த கோல்டோடு ஓடும்போது நம்மளை அறியாமல் அந்த கபம்லாம் வெளியே வரும். இதெல்லாம் வந்து ரன்னர்ஸுக்கு நல்லா தெரியும்.
ஓகே மேம், இப்போ இன்னைக்கு இந்த ஒரு மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட ஒரு சிட்டியாக சென்னை இருக்கு. இதில் சுற்றுச்சூழல் எந்த அளவுக்கு பாதுகாக்கப்படுது, நம்ம அதில் எந்த அளவுக்கு விழிப்புணர்வு?
மக்கள் தொகை பெருகிடுச்சு, வீடுகள் அதிகமாகிடுச்சு, ஒரு மரத்துக்கடியில் 300 வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நம்ம அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. இருக்கிறத சுத்தமாக வச்சுக்கணும், அவ்வளோதான்.